الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم أما بعد. சங்கைக்குரிய பெருமக்களே, அல்லாஹுவினுடைய மகத்தான கிருபையால் கருணையால் பதினாலு நோன்புகளை நிறைவு செய்துவிட்டு பதினைந்தாவது நோன்பினுடைய தராவிகை தொழுதுவிட்டு அல்லாஹுவினுடைய இல்லத்திலே அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா இதுவரைக்கும் நாம் நோற்ற நோன்புகளை அல்லாஹு கபூல் செய்வானாக. நாம் செய்த எல்லா அமல்களையும் அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக. நாம் தொழுத தொழுகைகள், அந்த தொழுகையிலே ஓதிய அல்லாஹுவினுடைய வேதங்கள், இதற்குண்டான நிரப்பமான நற்கூலிகளை அல்லாஹ் நமக்கு வாரி வழங்கி அருள் புரிவானாக. எஞ்சி இருக்கக்கூடிய நாட்களிலே எல்லா அமல்களையும் இஹ்லாசோடு உள தூய்மையோடு ஆரோக்கியத்தோடு செய்யக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு வாரி வழங்கி அருள் புரிவானாக. இதுபோன்ற புனிதமான ரமலான் மாதங்கள் பல ஆயிரம் ரமலான் மாதங்களை அடைந்து கொள்ளும் பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தருவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியமான பேரன்பு மிக்க பெருமக்களே, சூரத்து நூர் குர்ஆனிலே இருபத்தி நாலாவது சூறாவாக இடம்பெற்றிருக்கிறது. அந்த நூறு சூறா சம்பந்தமாக நேற்றைய தினம் நாம் சில தகவல்களை நாம் பார்த்தோம். அந்த சூறாவிலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒரு அற்புதமான ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயத்தை அல்லாஹ் நமக்கு சொல்லித் தருகின்றான். அந்த நூறு சூறாவிலே பொதுவாகவே நாமெல்லாம் நினைத்து கொண்டோம், மனிதர்கள் மட்டும் அல்லாஹுக்கு வணக்க வழிபாடுகளிலே ஈடுபடக்கூடியவர்கள் என்பதாக நாம் நினைத்திருப்போம். மனிதர்கள் மட்டும்தான் தொழுகிறார்கள், தஸ்பீஹ் செய்கிறார்கள், ஓதுகிறார்கள், இது போன்ற அமல்களிலே அவர்கள் ஈடுபடுகின்றார்கள். இது அல்லாத மற்ற படைப்புகள் என்ன செய்கிறது என்பதாக நமக்குள்ளே ஒரு கேள்வி இருக்கலாம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அதற்குண்டான விடையை, பதிலை இந்த சூறாவிலே அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். அல்லாஹ் சொல்லக்கூடிய செய்தியை பாருங்கள். அலந்தர அன்னல்லாஹ யுஸப்பிஹு லஹு மன் ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்து, வானம் பூமியிலே இருக்கக்கூடிய அனைத்துமே அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்து கொண்டிருப்பதை நீங்கள் பார்க்கவில்லையா என்ற கேள்வியை அல்லாஹ் கேட்கின்றான். வானம் பூமியிலே இருக்கக்கூடிய அனைத்து பொருட்களும், கல், மண், மட்டை, மர, நா மரம், கால்நடைகள், அதே போன்று ஊர்ந்து செல்லக்கூடிய புழுப்பூச்சிகள், பறந்து செல்லக்கூடிய பறவைகள், மரம், செடி, கொடிகள், இது அனைத்துமே அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்துங்கிறத அல்லாஹ் சொல்லித்தரான். இதுதான் விஷயம். இதில் கேட்கக்கூடிய கேள்வி அல்லாஹ் அதுதான். அந்த ஆயத்தை அல்லாஹ் சொல்லுவான், வத்தைரு சாஃபாத், பறந்து செல்லக்கூடிய அந்த பறவைகளையும் அல்லா பறவைகளும் அல்லாஹுவை என்ன செய்யுது? தஸ்பீஹ் செய்கிறது. குல்லுன் கது அலிம ஸலாத்தஹு வ தஸ்பீஹஹு. ஒவ்வொரு படைப்பும் அதனுடைய தொழுகைகளையும் அதனுடைய தஸ்பீகளையும் அது அறிந்ததாக இருக்கிறது என்பதாக அல்லாஹு சொல்லி, வல்லாஹு அலம் அல்லாஹு அலீமும் பிமா யஃஅலூன், செய்யக்கூடிய அனைத்தையுமே அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அறிந்தவனாக இருக்கின்றான் என்று அந்த ஆயத்தை நிறைவு செய்து தருகின்றான். அதே போன்று அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த தஸ்பீஹ் குறித்து, படைப்பினங்கள் செய்யக்கூடிய இந்த திக்ருகள் குறித்து பல்வேறு வசனங்களிலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்லித் தருகின்ற பொழுது இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்லுவான், வலா கில்லா தஃப்கஹூன தஸ்பீஹஹும். எல்லா படைப்புமே தஸ்பீஹ் செய்து அதனுடைய தஸ்பீகை வந்து நீங்கள் விளங்கி கொள்ள முடியாது அப்படிங்கிறத அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்லித்தரான். விஷயம் என்ன அப்படின்னா, நாம் பயன்படுத்தக்கூடிய எந்த பொருளாக இருக்கட்டும் அல்லது நாம் பார்க்கக்கூடிய எந்த படைப்பாக இருக்கட்டும், எல்லா படைப்பும் அல்லாஹுவை வணங்கிய வண்ணமே இருக்கிறது என்பதை அல்லாஹ் ஜல்லஷானஹு சொல்லித் தருகின்றான். இப்படி எல்லா படைப்புகளும் அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்கிறது, திக்ர் செய்கிறது, அதை நீங்கள் விளங்க மாட்டீர்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். உயிரியல் விஞ்ஞானிகள் சொல்லக்கூடிய செய்தி அதுதான். உயிரியல் தாவரவியல் விஞ்ஞானிகள் ஒட்டுமொத்தமாகவே அவர்கள் ரிசர்ச் பண்ணி நமக்கு ஒரு தகவல் ஒன்று தர்றாங்க. என்ன அப்படின்னா, உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து படைப்புகளுக்கும் மொழி இருக்குங்கிறாங்க. என்ன செய்கிறாங்க? மொழி பாஷை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது அது பாஷையில் அதாவது பேசிக்கொள்கிறது என்பதாக சொல்கிறாங்க. அதிகாலையில் நாம் விழிக்கின்ற பொழுது சேவல் கூவும், சேவல் கூவும். இன்றைக்கெல்லாம் அது ரொம்ப குறைஞ்சிருச்சு, கிராமப்புறங்களில் இன்னும் இருக்குன்னு நினைக்கிறேன். சேவல் கூவும், நிறைய பறவைகள் கச்சம்ச்சா கச்சம்ச்சா கச்சம்ச்சான்னு கத்திக்கிட்டே இருக்கு. சரியா? இதெல்லாம் அல்லாஹுவை தொழக்கூடிய தொழுகை, அது செய்யக்கூடிய தஸ்பீஹ் என்பதாக நமக்கு சொல்லித் தர்றாங்க. நமக்கு அது கூவுதே அது கத்துதே அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளுடைய சிந்தனை பார்வை எல்லாம். ஆனால் அது கூவலை கத்தலை, அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்து திக்ரு செய்து அல்லாஹுவை வணங்குகிறது, தொழுகிறது என்பதாக சொல்கிறாங்க. பறவைகள் ஒரு சேர ஒன்றாக வானிலை பறப்பதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஒன்றாக பறக்கும், அப்படியே வட்ட வட்ட வடிவில் பறக்கும், நேர்கோணத்தில் பறக்கும். அப்படி பறந்தால் அது அல்லாஹுவை தொழுது கொண்டு செல்கிறது என்பதாகவும் நமக்கு என்ன செய்கிறாங்க, சொல்லித் தர்றாங்க. இப்படியெல்லாம் மனிதனை தவிர, யாரை தவிர, மனிதனை தவிர மற்ற அனைத்து படைப்புகளுமே இருபத்தி நாலு மணி நேரம் அல்லாஹுவை நினைத்து கொண்டிருக்கின்றது. இந்த மனிதனுக்கு ஒரு நாளைக்கு நாற்பது நிமிஷம் மட்டும் என்னை நினைச்சு பாடுறாங்கிறான்ல, ரொம்ப சொல்லலை. சுபுகுல பத்து நிமிஷம், லுகரில் கால் மணி நேரம், அசரில் பத்து நிமிஷம், மகரிபில் பத்து நிமிஷம், இஷாவில் ஒரு கால் மணி நேரம், கூட்டி கழித்து பார்த்தா அரை மணி நேரத்துலேருந்து நாற்பது நிமிஷம் தான். இருபத்தி நாலு மணி நேரம் உனக்கு கொடுத்துருக்கேன், இருபத்தி நாலு மணி நேரம் நீ என்னை வணங்கன்ற அவசியம் இல்லை, இந்த ஃபர்தான கடமையை மட்டும் நீ எனக்கு செய்ய அப்படின்னு அல்லாஹ் ஜல்லஷானஹு இருபத்தி நாலு மணி நேரத்தில் நாற்பது நிமிஷம் நீ என்னை நினச்சிக்க அப்படிங்கிறான். அதையும் நம்ம என்ன செய்யறதில்ல, அல்லாஹுக்கு அந்த டயத்தை கூட நம்ம ஒதுக்கி அல்லாஹுவை வணங்குவது கிடையாது. ஆனால் இருபத்தி நாலு மணி நேரமும் எல்லா படைப்புகளும் தாவரங்களும் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்கிறது, திக்ர் செய்கிறது என்பதாக நமக்கு குர்ஆன் அழகான முறையில் நமக்கு தெளிவாக நமக்கு சொல்லித் தருகிறது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம இதே தராவியில் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள சம்பந்தமாக நம்ம பார்த்தோம். அவங்க சம்பந்தமாக பல்வேறு விஷயங்கள் நம்ம பேசணும். அதில் சுருக்கமாக சொல்கிறேன். நீண்ட நாளாக அவங்களுக்கு குழந்தை இல்லை. குழந்தை வந்து நூறு வயசில் அல்லாட்ட கேட்குறாங்க. அல்லாஹ் குழந்தை தருவதாக சொல்லிட்டான். சொன்ன பின்னாடி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஒரு மனசில் ஒரு பிடிமானம் இல்லை. அப்போ என்ன செஞ்சாங்க, அல்லாட்ட கேட்டாங்க, கால ரப்பி ஜாலி ஆயா, யா அல்லாஹ் எனக்கு எல்லாம் போயிருச்சு, இனிமேல் என் என் மனைவியும் வந்து மலடியாக போயிட்டாங்க, குழந்தையே பிறக்காது, எனக்கு ஏதாவது ஒரு பிடிமானமாக ஒரு ஆயத்தை கொடுவேன், ஒரு அத்தாட்சி ஒரு ஆதாரத்தை எனக்கு ஏதாவது சொல்லுவேன், எனக்கு பிறந்துடும் குழந்தை அப்படிங்கிறதுக்கு என்ன அப்படின்ட்டு அல்லாட்ட கேட்குறாங்க. கேட்கும்பொழுது அல்லாஹ் ஜல்லஷானத்தால் அழகாக சொல்லுவான், அவங்கள ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்தை சொல்லுவான், அல்லாத்து கல்லி மன்னாச தலாசத்த ஐயாமின் இல்லா ரம்சா. சரி, நீங்கள் மூணு நாள் யார்ட்டையுமே நீங்கள் பேசாத நோன்பு வைங்கிறான் தான். என்ன, நீங்கள் யார்ட்டையும் பேசாதீங்க, சைக்கிணையில் தான் நீங்கள் பேசணும், நீங்கள் வாயை திறந்து யார்ட்டையும் பேசக்கூடாது, இது மூணு நாள் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்ல வரக்கூடிய செய்தி என்ன? அடுத்து ரெண்டாவது செய்தி சொல்லுவான், யுசப்பிஹு பில் அஷியி வல் இபுகார். ஆனால் நீங்கள் பேசாதீங்க, ஆனால் என்ன திக்ர் செஞ்சுக்கிட்டே இருங்க, காலையிலையும் மாலையிலையும் என்ன திக்ர் செஞ்சுக்கிட்டே இருங்க அப்படிங்கிறத ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு சொல்லி தருவான். இதுலேருந்து ஒரு செய்தி என்ன தெரியுமா? நல்லா விளங்குங்க. மாதவிடாய் உள்ள ஒரு பெண்மணி தொழுகுவது கூடாது, மாதவிடாய் உள்ள ஒரு பெண்மணி நோன்பு வைப்பது கூடாது, ஹராம். ஹராம், நோன்பு வச்சாலும் ஹராமு, தொழுதாலும் ஹராமு. ஆனால் மாதவிடாய் உள்ள ஒரு பெண்மணி திக்ர் செய்வதற்கு அனுமதி கொடுக்குது மார்க்கம். எதுக்கு? அல்லாஹுவை நினைப்பதற்கு. சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ், இப்படி திக்ர் செய்வதற்கு நமக்கு மார்க்கம் என்ன செய்யுது? அந்த பெண்களுக்கு கூட தொழுகை ஹராமு, நோன்பு ஹராமு, குர்ஆன் ஓதுறது கூடாது, இதெல்லாம் தடுக்கப்பட்டிருந்தாலும் சரி திக்ருக்கு உங்களுக்கு தடை இல்லை, நீங்கள் செய்து கொண்டே இருக்கலாம் என்பதாக நமக்கு மார்க்கம் சொல்லுது. சூரியன் உதயமாகக்கூடிய நேரத்திலே தொழாதே மார்க்கம் சொல்லுது. சூரியன் உச்சியில் இருக்கின்ற பொழுது நீ தொழாதே மார்க்கம் சொல்லுது. சூரியன் மறைகின்ற பொழுது நீ தொழாதே மார்க்கம் சொல்லுது. இந்த மூணு நேரமும் ஹராமாக்கப்பட்ட நேரம். ஆனால் நம்மை பார்த்து சொல்லுது, தொழுகதான் கூடாது, அந்த மூணு நேரத்தில் நீங்கள் தஸ்பீஹ் செய்து கொள்ளலாம் அப்படின்னு அனுமதி கொடுக்குது. பாருங்க, எதெல்லாம் ஹராமாக்கப்பட்ட நேரமோ அந்த நேரத்திலேயும் கூட அல்லாஹுவை நினைப்பதை அல்லாஹ் ஜல்லஷானஹு அதற்கு தடை விதிக்கவில்லை என்பதைத்தான் இந்த ஆயத்து நமக்கு அழகான முறையில் நமக்கு சொல்லித் தருகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்துல வந்து ஒரு சஹாபி கேட்டார், நபியே நாயகமே, ரசூலே ஹபீபே, எனக்கு திக்கிரிலேயே ரொம்ப சிறந்த திக்கரை நீங்கள் சொல்லிக் கொடுங்க அப்படின்னு கேட்டார் அந்த சஹாபி. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அல்லாஹ் வந்து மலக்குமார்களுக்கு கற்றுக் கொடுத்த அந்த திக்கரை உங்களுக்கு சொல்லித் தரவான்னு கேட்டாங்க. மலாய்க்கத்துமார்களுக்கு அல்லாஹ் சொல்லிக் கொடுத்த திக்கரு அதை நான் சொல்லித் தரவா அப்படின்னு கேட்டாங்க. மலக்குமார்கள் இதைத்தான் செஞ்சிட்டே இருக்காங்க அப்படின்னு ரொம்ப நபிய நாயகமே அதை சொல்லிக் கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி, இந்த திக்கரை மலக்குமார்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள், அதை நீங்கள் செஞ்சுக்கிறீங்கன்னு சல்லல்லாஹு சொல்லி அனுப்புனாங்க. அப்போ மலக்குமார்கள் திக்ரிலே இருக்காங்க, அவங்க செய்யக்கூடிய பிரத்யேகமான திக்ர் சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி ஒன்று. ரெண்டாவது, அனைத்து நபிமார்களுமே அதிகமாக செய்த தஸ்பீகும் இந்த சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி தான். இந்த திக்கரத்தை என்ன செஞ்சிருக்காங்க, அதிகமாக செஞ்சிருக்காங்க. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் பில் அஷியி வல் இப்கார்னு அல்லாஹ் சொல்றானா இல்லையா, காலையிலையும் மாலையிலையும் நீ திக்ர் செய்யுங்கன்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லிட்டான். அந்த திக்கரை வந்து அவங்க என்ன திக்ர் செஞ்சாங்க அப்படிங்கிற குர்ஆனுடைய விரிவுரையில் நமக்கு எழுதும்போது அழகாக சொல்லுவார்கள், அவங்க செஞ்ச திக்ர் சுபஹானல்லாஹி வபிஹம்திஹிங்கிற திக்கரை தான் செஞ்சிருக்காங்க. மலக்குமார்கள் செய்த தஸ்பீஹ் சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி, அனைத்து நபிமார்களும் செய்தது சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி. தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டுகள் வாழ்ந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் மரணிக்கின்ற தருணத்திலே குழந்தைகளை அழைத்து சொல்லுவார்கள், உங்களுக்கு நான் ரெண்டு உபதேசம் செய்கின்றேன், அந்த ரெண்டு உபதேசத்தையும் நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி, ஒன்று, ஏழு வானத்தையும் கிழித்து கொண்டு அல்லாஹுவை தொடக்கூடிய லா இலாஹ இல்லல்லாஹுவை நீங்கள் ஒருபொழுதும் விட்டு விடாதீர்கள் என்று சொன்னார்கள். இரண்டாவதாக சொன்னார்கள், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய பிள்ளைகளுக்கு சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி என்ற திக்ரையும் நீங்கள் அதிகமாக செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு ஒரு தகவலை, நமக்கு முக்கியமான தகவல் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க. என்ன தகவல் தெரியுமா? நமக்கு ஒரு டவுட் வரலாம், இந்த தாவரங்கள், மண், மட்டை, அது இது, நாய், புலி இதெல்லாம் திக்ர் செய்துங்கிறீங்களே, அது என்னதான் செய்யுது, அது என்ன திக்ர் செய்யுது அப்படின்னு சொல்லும் பொழுது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க, உலகத்தில் படைக்கப்பட்ட அனைத்து படைப்புகளுமே இந்த சுபஹானல்லாஹி வபிஹம்தியை தான் சொல்லிக்கிட்டு இருக்குங்கிறாங்க. எதை சொல்கிறாங்க? சுபஹானல்லாஹி வபிஹம்தி என்ற திக்கிரத்தை அது சொல்லிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத அந்த நேரத்தில் அந்த பிள்ளைகளுக்கு அவங்க செய்த உபதேசம். அப்போ உலகத்தினுடைய அனைத்து படைப்புகளும் திக்ரில் இருக்கு. அதனுடைய அமைப்பில் அதற்கு அல்லாஹ் எப்படி கற்றுக் கொடுத்தானோ அந்த ரூபத்தில் அது அல்லாஹ்வே துதித்து கொண்டிருக்கிறது, திக்ர் செய்து கொண்டிருக்கின்றது, தொழுது கொண்டிருக்கின்றாங்க. அப்போ எல்லா மொழிகளையுமே எல்லா நபிமார்களுக்கும் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அந்த மொழிகளை அல்லாஹ் கற்றுக் கொடுத்திருந்தான். சுலைமான் நபி, நபிநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போன்ற எல்லாருக்கும் அந்த படைப்பினங்களுடைய மொழிகளை எல்லாம் அறிந்தவர்களாக இருந்தார்கள். ஆக சுருங்க சொன்னால், நாம் மட்டும் அல்லாஹ்வை வணங்கவில்லை, நாம் மட்டும் அல்லாஹ்வை திக்ர் செய்யவில்லை, நம்மை சார்ந்து இருக்கக்கூடிய அனைத்து படைப்புகளுமே அல்லாஹுவை திக்ர் செய்யுது, அல்லாஹுவை துதிக்குது, அல்லாஹுவை வணங்குது, அல்லாஹுவை தொழுகுது. ஆகையால் மனிதர்களே, அதை போன்று இருபத்தி நாலு மணி நேரம் நீங்கள் வணங்காட்டாலும் குறைந்தபட்சம் இந்த அளவாவது என்னை நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள் என்ற ஒற்றை கருத்தை இந்த ஆயத்தில் மட்டும் சொல்லித் தருகிறது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் எப்படியெல்லாம் அல்லாஹுவை வணங்க வேண்டும் என்று அல்லாஹ் நமக்கு உத்தரவு பிறப்பித்தானோ அதன் பிரகாரம் வணங்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹு தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.